அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவுன்னே சொல்லலாம். யாருடைய வாழ்க்கையில் தீராத கடன் பிரச்சனை இருக்குதோ, இந்த கடன்லேருந்து நான் எப்பவுமே மீண்டே வர முடியாதா அப்படின்னு சொல்லி ஏங்கி தவிக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நாளைய நாளில் செஞ்சு வருவதன் மூலமாக நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கடன் பிரச்சனையும் வந்து நீங்கும். நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகும். அதாவது கடன் மட்டும் தீராதுங்க, செல்வமும் வந்து சேர்ந்துட்டே இருக்கும். நீங்கள் கடன் அடைச்சதுக்கப்புறமுமே உங்கள்கிட்ட நிறைய பணம் வந்து சேரும். இனி எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நீங்கள் கடன் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையே வராது. ஏன்னா தாராளமான செல்வம் வந்து உங்கள் வீட்டிலேயே பெருக ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஒரு பரிகாரம் கொடுத்து தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஒரு பரிகாரத்தை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் கூட தாராளமாக செய்யலாம். இந்த பதிவில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான பரிகாரங்கள் குறித்து சொல்ல போகிறேன். அதனால் ரெண்டையுமே நீங்கள் செஞ்சுருங்க. நிச்சயமாக நான் சொன்ன மாதிரியே இனி கடன் வாங்க வேண்டிய நிலை அப்படிங்கிறது ஏற்படாது. இப்போ நாளைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்குது. நாளை நவம்பர் மாதத்தின் 21ஆம் தேதி, கார்த்திகை மாதத்தின் 5ஆம் தேதி, நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நாளைக்கு நமக்கு மூன்றாம் பிறை தரிசனமும் வந்து இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் கடனை அடைக்கக்கூடிய அற்புதமான நேரமான சித்தர்கள் நமக்காகவே கொடுக்கப்பட்ட மைத்திர முகூர்த்த நேரமும் வந்து இருக்குது. இந்த நேரம் பார்த்திங்கன்னா நமக்கு அதிகாலை 5:54 காலை 8:05 வரைக்கும் இருக்குது. வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த மைத்திர முகூர்த்த நேரம் ரொம்ப ரொம்ப விசேஷம் வாய்ந்ததுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சுக்கிர ஓரையிலையும் இது வர்றது இன்னும் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். பொதுவாக மைத்திர முகூர்த்த நேரம் அப்படின்னு என்னென்னா, இந்த சமயத்தில் நம்ம யார்கிட்ட கடன் வாங்கினோமோ அவங்கக்கிட்ட ஒரு சிறு தொகையை திருப்பி கொடுப்பதன் மூலமாக நம்ம வாங்கின மொத்த கடனும் அடைப்பதற்குண்டான பணவரவு வந்து நமக்கு அதிகரிக்கும். அதன் மூலமாக கடன்லேருந்து மீண்டு வந்துடுவோம். இதுதான் வந்து இதனுடைய அர்த்தம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த டைமுக்குள்ளே ஆன்லைன் மூலமாக இல்லை நேரில் பார்த்தோ ஒரு சிறு தொகையை நீங்கள் யார்கிட்ட வாங்கினீங்களோ அவங்கக்கிட்ட வந்து திருப்பி கொடுத்துருங்க. ஒருவேளை அந்த மாதிரி எல்லாம் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்குதுங்கும் போது தனியாக ஒரு பர்ஸோ மொய்க்கவரோ எடுத்துகிட்டு அதில் வந்து யாருக்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்களுடைய பேர், அந்த மொத்த கடன் தொகையும் வந்துட்டு எழுதி கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. கூடவே ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. அந்த பிரியாணி இலையில் அந்த கடன் தொகையை எழுதி கடன் தீர வேண்டும்னு எழுதிக்கோங்க. ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க.
கூட வந்து ஒரு 10 20 ரூபா ஒரு ரூபாய் நோட்டு வந்து போடுங்க. இப்போ இதை வந்து நீங்கள் பர்ஸ்லேயோ அந்த மொய் கவர்லேயோ போட்டுக்கோங்க. ஆல்ரெடி மைத்ர முகூர்த்தம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறவங்க நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற அதே பழைய கவரில் இந்த டைமில் ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு 10 ரூபா 20 ரூபா எடுத்து வைங்க. சரி, இது மாதிரி எடுத்து வைக்கிற தொகை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நீங்கள் செலவு பண்ணக்கூடாது. நீங்கள் அவங்கக்கிட்ட கடன் அடைப்பதற்குன்னு பணம் கொடுப்பீங்க இல்லையா, ஒரு சிறு தொகையை. அப்படி கொடுக்கும்போது நீங்கள் கொடுக்குற தொகையை கொஞ்சம் குறைச்சிட்டு இந்த கவரில் இருக்கிற பணத்தை வந்துட்டு நீங்கள் சேர்த்து கொடுங்க. இப்படி நீங்கள் செஞ்சீங்கும் போது நிச்சயமாக அந்த முழு கடனையும் அடைப்பதற்குண்டான பணவரவு வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். இதுதான் வந்து பேசிக்கான மெத்தடு. சரி, இப்போ வந்து கடன் தீர்வதற்கான இன்னொரு பரிகாரத்தையும் பணம் சேர்வதற்கான ஒரு பரிகாரத்தையும் வந்து பார்த்தலாம். இதையும் வந்துட்டு நீங்கள் இந்த டைமுக்குள்ளாரியே செய்கிறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா மூன்றாம் பிறைங்கிறது சந்திரன் வந்து முதல் வளர்ச்சி அடையக்கூடிய நாள். அதாவது அமாவாசை முடிஞ்சதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வந்து வானத்தில் மெல்லிய கோடாக வந்து அது தெரியும். சரிங்களா? அதனால் இந்த நாளில் நம்ம இதை செய்கிறது சிறப்பு. நல்ல அந்த பௌர்ணமி நிலவு பிரகாசிக்கும் இல்லையா, அதே மாதிரியே நம்மளுடைய வாழ்க்கையிலையும் அந்த பொருளாதாரம் முன்னேறி முன்னேறி நல்ல ஒரு முழுமையான நிலையை வந்து அடைவோம். சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. எந்த பிளேட் வேணால் எடுத்துக்கலாம். பீங்கான், பிளாஸ்டிக்கு, சில்வர்னு எது வேணாலும் எடுத்துக்கலாம். வெள்ளிக்கிழமை கல்லுப்பு வந்து வாங்கி வைக்கிறதே நம்மளுடைய செல்வ செழிப்பை வந்து அதிகப்படுத்திடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த நாளில், அதுவும் இந்த நேரத்தில் கூட நீங்கள் போயிட்டு கடையில் கல்லுப்பு வாங்குறது சிறப்பு. இல்லை ஆல்ரெடி நீங்கள் பிரிக்காத ஒரு பேக்கெட் வச்சுருக்கீங்க, புதுசாக ஒரு பேக்கெட் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதுலேருந்து கூட நீங்கள் இதை வந்து கல்லுப்பை எடுத்து இந்த பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா பூஜை அறையில் கல்லுப்பு வச்சுருக்கீங்கும்போது அது கூட நீங்கள் பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ ஒரு சிலருக்கு வந்து சந்தேகம் வரும், நாங்கள் போய் காலையில் வாங்க முடியல, ஏன்னா வீடியோவே இந்த டைமில் தான் பார்த்தோம், அதே மாதிரி பிரிக்காத பாக்கெட்டும் இல்லை, நாங்கள் சமையல் அறையில் ஜாடியில் இருக்கிற கல்லுப்பு இதுக்கு பயன்படுத்தலாமா அப்படின்ட்டு பயன்படுத்தலாம். சரிங்களா? வேறு வழி இல்லைங்கும்போது பயன்படுத்தலாம். இப்போ இந்த கல்லுப்பு எடுத்துகிட்டு வலது கையால் அழுத்தம் கொடுத்து பிடிச்சி அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்ச இந்த தட்டில் வந்து போட்டுக்கோங்க. நல்லா வந்து இதை நீங்கள் பரப்பிக்கோங்க. அடுத்தது ஒரு சிறு துண்டு பட்டை வந்து எடுத்துக்கோங்க. சுருள் பட்டையாகவும் இருக்கலாம், சாதாரண பட்டையாகவும் இருக்கலாம். இதை வந்து எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு பச்சை நிறம், சிவப்பு நிறம், நீல நிறம், இந்த மூணு கலரில் ஏதாவது ஒரு கலர் லிங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. இவ்வளவு தான். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த பொருட்கள் எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ நீங்கள் வெள்ளிக்கிழமை பூஜை அறையில் இந்த டைமில் விளக்கேற்றுவீங்க அப்படிங்கும்போது பூஜை அறையில் உட்காந்துட்டே கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். பீரியட்ஸில் இருக்கிறவங்க ஹாலில் உட்காந்துட்டு இதை நீங்கள் செய்யுங்க. வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க, ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த பட்டை இருக்குது இல்லையா, இந்த பட்டையில் இந்த பேனாவை பயன்படுத்தி இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்கள், இதை வந்துட்டு எழுதிக்கோங்க. இந்த எண்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணி அட்ராக்ஷனுக்கு உண்டான எண்கள். சரிங்களா? இந்த எண்ணை வந்து நம்ம பயன்படுத்தும் போதே நமக்கு ஏதாவது ஒரு வகையிலேருந்து பணவரவு வந்து அதிகரிக்கும். இதை நான் எப்படி கொடுத்துருக்கேனோ அதே மாதிரி எழுதிக்கோங்க. 5207418.
520 7418. நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்தாலும் இப்படி தனித்தனியாக தான் ஒவ்வொரு நம்பரையும் வந்துட்டு சொல்லணும். இதை வந்து இந்த பட்டையில் எழுதிக்கோங்க. எழுதிட்டு இப்போ இந்த பட்டையை பேனா மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது பேனா மாதிரி உங்களுடைய வலது கையினுடைய கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் பயன்படுத்திட்டு இப்போ இந்த கல்லுப்பு இருக்குது இல்லையா, இந்த கல்லுப்பில் வந்து உங்களுக்கு மொத்தமாக எவ்வளவு வந்து கடன் வந்து இருக்குது, எத்தனை பேர்த்துக்கிட்ட வாங்கியிருப்பீங்க, எல்லாத்தையும் ஒரு டோட்டல் அமௌண்ட் பண்ணி ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 20 லட்சம் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் இந்த பட்டையை பேனா மாதிரி பயன்படுத்திட்டு இந்த கல்லுப்பில் வந்து 20 லட்சம் கடன் அப்படின்னு மட்டும் எழுதுங்க. தீர வேண்டும்ல எழுத வேணாம். 20 லட்சம் கடன் அப்படின்னு வந்துட்டு எழுதுங்க. நீங்கள் எழுதுறது அப்படி தெளிவாக தெரியணுன்ட்டுலாம் இல்லை, ஒரு ஃபார்மாலிட்டிக்கு எழுதுறீங்க, சரிங்களா? அதனால் 20 லட்சம் கடன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதிருங்க. இதை அப்படியே உங்கள் முன்னாடி வந்து வச்சுக்கோங்க. அந்த பட்டையை உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவையும் வச்சுட்டு உங்ககிட்ட 20 லட்சம் பணம் இப்போ இருக்குது, அதை வச்சு அந்த ஒட்டுமொத்த கடனையும் அடைச்சிட்டிங்க அப்படிங்கிற மாதிரி இமேஜினேஷன் பண்ணுங்கள். இல்லைன்னா அஃபர்மேஷன் சொல்லுங்கள். என்னிடம் 20 லட்சம் பணம் இருக்கின்றது, நான் முழு கடனையும் அடைத்துவிட்டு நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்கிறேன். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அப்படியே நடக்கிற மாதிரி கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த பட்டையை உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுக்கோங்க. இதில் வந்து மணி அட்ராக்ஷன் நம்பரும் வந்து எழுதியிருக்கிறதுனால இதை தேடி பணம் வந்து வர ஆரம்பிக்கும். இதன் மூலமாக நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரும் அளவுக்கு பணம் வந்து சேர ஆரம்பிக்கும். அதனால் இது பர்ஸில் வந்து அப்படியே வச்சுக்கோங்க. இந்த கல்லுப்பு இருக்குது இல்லையா, இந்த கல்லுப்பை ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் பிடிச்சி நீங்கள் அதில் உங்கள் கையால் எடுத்து அப்படியே இதை கொண்டு போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் கையால் வந்து கரைங்க. அப்படியே கரைக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த 20 லட்சம் கடனும் அடைஞ்சிட்ட மாதிரி அப்படியே ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கிட்டே வந்துட்டு நீங்கள் இதை கரைங்க. இந்த கல்லுப்பு எப்படி கரையுதோ அதே மாதிரி உங்களுடைய கடன் பிரச்சனையும் வந்து கரைஞ்சு போகும். வெள்ளிக்கிழமை நாளில் கல்லுப்பு வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் அளப்பரிய பலன்களை வந்து கொடுக்கும். அதுவும் மூன்றாம் பிறையாக வேறு இருக்குது இல்லையா, இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அதனால் அவசியமாக இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். இதன் மூலமாக உங்களுடைய கடனும் தீரும், பணமும் வந்து சேரும். அற்புதமான இந்த நேரத்தை யாரும் தவற விடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.